Hi friends, welcome to Tasty Cookings. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சின்ன மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இது குழந்தைகளுக்காக தான். என்னோடய பசங்களுக்கு இந்த மாதிரி தான் நான் செஞ்சு கொடுக்குறேன். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ஒரு சின்ன கஷாயம்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கை மருந்து கொடுக்காமலே வச்சுருப்போம் பயந்து பயந்து. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக மந்தம்னு சொல்லுவாங்க, புளிப்பு அதிகமாகி வாமிட் லூஸ் மோஷன்லாம் ஆகும். இதனால் குழந்தைங்க வந்து கிறங்கிருவாங்க. அந்த மாதிரி வாமிட் லூஸ் மோஷன் ஆகும்போது இந்த கஷாயம் பண்ணி கொடுத்தீங்கன்னா, அதாவது காலையில் ஒரு ரெண்டு சங்கு, அப்புறம் ஈவினிங் ஒரு ரெண்டு சங்கு இந்த கஷாயம் போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு குழந்தைக்கு வந்து அந்த இது சரியாயிரும். இப்போ இந்த கஷாயம் வந்து எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் நம்ம சேனலை புதுசாக பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இது போல் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஷாயம் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி எதுவுமே தாளிக்காத ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம எதுவும் தாளிக்காத பாத்திரம் தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொருள் தான் வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு சிலர் ரெண்டு மூணு பொருள் சேர்த்துக்கிருவாங்க. நான் யூஸ் பண்ணுறது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் தாங்க. இந்த ஓமம் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இப்போ இந்த ஓமத்தை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நைஸாக வறுத்துக்கோங்க. இது நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வரணும். நான் இது பொரிஞ்சு வரும்போது காட்டுறேன். அது தண்டிக்கு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டேமும் வறுத்துக்கோங்க. இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குறனால இந்த புளிப்பு செமிக்காதது இது எல்லாமே சரியாயிரும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து லூஸ் மோஷன் போகும்போது வாமிட் பண்ணும்போது புளிப்பு ஸ்மெல் அடிக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி வாமிட் வரும், லூஸ் மோஷன் ஆகும். இப்போ பாருங்கள், இது நான் நல்லா வறுத்துட்டேன். உங்களுக்கு இப்போ வெடிக்கிறதை நான் காட்டுறேன் பாருங்கள். சட சடன்னு நல்லா பொரிஞ்சு வரும். வரும்போது நம்ம இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இதை யாருனாலும் எந்த குழந்தைகளுக்குனாலும் கொடுக்கலாம். ரொம்பவே சிறந்த மருந்து. பாருங்கள், நல்லா வெடித்து வருது. இப்போ இதில் வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இது கூட நீங்கள் காயப்பொடி சேர்த்துக்கிறலாம். காயப்பொடி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இதை வடிகட்டிட்டு அது கூட தேன் கலந்தும் நீங்கள் கொடுக்கலாம். நான் வந்து காயப்பொடி தேன் கலக்க மாட்டேன். வெறும் ஓமம் மட்டுமே இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுவேன். உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும், அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுறது. இந்த மாதிரி வரும், இன்னும் திக்னஸாக வரும் கஷாயம் மாதிரி. வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டிக்கலாம்.
இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு வந்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த புளிப்பு வந்து உடம்புல நிற்காது. குளிர் டைமில் குழந்தைங்களுக்கு வந்து கை காலில் சதைகளில் வந்து இந்த புளிப்பு அதிகமானால் வலி ஏற்படும். இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது. கை வலிக்கு கால் வலிக்குன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் எந்த இடம் வலிக்குன்னு கரெக்டாக சொல்ல தெரியாது. அதனால் நம்ம இந்த மாதிரி கஷாயம் போட்டு கொடுத்தோம்னா அந்த புளிப்புலாம் எடுத்துரும். கை வலி கால் வலி வராது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி கஷாயத்தை ஒரு ஜன்னி வச்சு நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபில்ட்ராகி வந்துடும். பாருங்கள், கஷாயம் நம்ம ஒரு கிளாஸ் ஊற்றுனது அரை கிளாஸ் அளவு தான் இருக்கும். இதை வந்து ரெண்டு ரெண்டு சங்காக காலையிலையும் மாலையிலையும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஒரு நாள் இல்லாட்டா ரெண்டு நாள் கொடுங்க, சரியாயிரும். இது ஒன்றுமே பண்ணாது.